நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லேவியர் பத்தொன்பது மூன்று மற்றும் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தைக்கு அஞ்சுங்கள். என் ஓய்வு நாளை கடைபிடியுங்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஓய்வு நாட்களை கடைபிடித்து என் தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள். நானே ஆண்டவர். பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம். குறிக்காரரை அணுக வேண்டாம். அவர்களை தேடி அவர்களால் தீட்டாக வேண்டாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். நரை திரண்டவருக்கு முன் எழுந்து நில். முதிர்ந்தவர் முகத்தை மதித்து நட. உன் கடவுளுக்கு அஞ்சி வாழ். நானே ஆண்டவர். உங்கள் நாட்டில் தங்கியிருக்கும் அந்நியருக்கு தீங்கிழைக்காதே. உங்களிடம் தங்கும் அந்நியர் உங்கள் நாட்டில் பிறந்தவரைப் போல் இருக்க வேண்டும். உங்கள் மீது நீங்கள் அன்பு கூறுவது போல் அவர் மீதும் அன்பு கூறுங்கள். ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியர்களாயிருந்தீர்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். நீட்டல், நிறுத்தல், கொள்ளல் ஆகிய அளவுகளில் நேர்மையை கடைப்பிடியுங்கள். தரசும் படிக்கல்லும் மரக்காலும் அளவு சரியானபடியும் உங்களிடம் இருக்கட்டும். உங்களை எகிப்து நாட்டினின்று வெளிக்கொணர்ந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே. நீங்கள் என் எல்லா நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்து ஒழுகுங்கள். நானே ஆண்டவர். சிந்தனை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது சொந்த இனத்தாரை அன்பு செய்ய தூண்டுவதாகும். ஆனால் பிற இனத்தாரை வெறுக்கவும் ஒதுக்கவும் அது கூறவில்லை. எனினும் இத்தகைய விளக்கம் புகுந்துவிட்டது. அன்புக்கு எல்லை இல்லை என ஆண்டவர் இயேசு நமக்கு தெளிவாக கற்பித்தார். உனக்கு அடுத்து இருப்பவர் என்பது இயேசுவின் பார்வையில் தேவையில் இருக்கும் அனைவரையும் உள்ளடக்குகின்ற பரந்து விரிந்த கண்ணோட்டமாகும். இது புதிய கட்டளையாகும். நிபந்தனையற்ற அன்பை நிலைநாட்ட விரும்பாதவர்களை சமயங்களிலிருந்து புறம்பாக்குவதே சமய சீர்திருத்தமாம். பிற இனத்தார் பின்பற்றிய பல்வேறு தவறான சமய பழக்க வழக்கங்கள் இங்கே தடை செய்யப்படுகின்றன. பில்லி சூனியம், குறிப்பார்த்தல் ஆகியவையும் தடை செய்யப்பட்டுள்ளன. பிற இனத்தாரிலிருந்து பிரிந்து நிற்கும் இஸ்ரேலர் தம்மிடையே தங்கியிருக்கும் அந்நியருக்கு அன்பு காட்ட வேண்டும். போருக்கு மேல் போர் நடந்த அக்காலத்தில் அனாதைகளும் விதவைகளும் பெரும் எண்ணிக்கையில் இருந்தன.
பாதுகாப்பற்ற இவர்களுக்கும் ஆதரவற்ற அந்நியருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அனாதைகள், விதவைகள், அந்நியர், அகதிகள் பிரச்சனைகள் இன்றும் கவலைக்குரியவையே. எனவே நாம் இவர்களை சந்தித்து அனைவரிடத்திலும் ஒருமனப்பட்டு வாழ்வோம், ஆதரவளிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.